நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. ஆதாம் ஏவாளுடைய கீழ்ப்படியாமையினால இந்த உலகத்துக்குள்ள பாவம் வந்துட்டாலும் அந்த பாவத்துடைய வெளியரங்கமான கிரியை இந்த உலகத்தின் மூன்றாவது மனிதனான காயினால வெளிப்படுது. காயின் ஆதாம் ஏவாளுடைய முதல் பிள்ளையா இருக்காரு. அவர் தன்னுடைய சகோதரன் பேர்ல எரிச்சல் கொண்ட போதே ஆண்டவர் பாவத்தை குறித்து அவனுக்கு எச்சரிப்பு விடுவிக்கிறாரு. அந்த எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டும் அவனால பாவத்தை மேற்கொள்ள முடியல. தன்னுடைய சொந்த சகோதரனான ஆபேல கொலை செய்யறாரு. உலகத்துல முதலாவது கொலை நடக்குது. இப்படி பாவத்துல விழுந்து போகிறவனாகவே மனிதன் இருக்கான். பாவத்தை மேற்கொள்ள முடியாம அவன் கஷ்டப்படுவான்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு நல்லாவே தெரியும். அதனால்தான் ஆதியாகமம் 3வது அதிகாரம் 15வது வசனத்திலேயே, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். இந்த வசனத்தின் மூலமா இயேசு கிறிஸ்துவானவரை பத்தின தீர்க்க தரிசன வார்த்தைகளை சொல்லிட்டாரு. அவர் வந்துதான் இந்த பாவத்தின் கிரியைகளை வேறிருக்க முடியும் அப்படிங்கிறது தேவனுக்கு தெரியும். மனிதனானவன் தனக்கு கொடுக்கப்பட்ட சுயாதீன நிலைமையில, சுயாதீனம்னா ஆங்கிலத்துல ஃப்ரீவில்னு சொல்லுவாங்க, இதை பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதுல தன்னுடைய சொந்த சாய்ஸ் அவன் எடுக்கிறதா இருக்கு. அப்படி அவன் எடுக்கிற சாய்ஸ் எல்லாமே தீமைக்கு எதுவா இருக்கு, பாவத்துல விழுகிற செயலா இருக்கு. அப்போ அவனுக்கு பாவம்னா என்னங்கிறது இன்னும் புரியல, அந்த பாவத்துடைய விலை பலனும் என்னன்றது தெரியல. அந்த பாவத்தை உணர்த்து வைக்கிறதுக்காகவே ஆண்டவர் ஒரு கூட்ட ஜனத்தை தனக்காக தேர்ந்தெடுக்கிறாரு. அதுதான் இஸ்ரவேல் ஜனங்கள். அவங்களுக்காக மோசே மூலமா பிரமாணங்களை கொடுத்து பாவம் இப்படியா இருக்கு, அந்த பாவத்திற்கு விலைப்பலன் உண்டு அப்படிங்கிறதையும் காண்பிக்கிறாரு. நமக்கு நியாயப்பிரமாணத்தினாலதான் பாவமானது உணர்த்தப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ரோமர்ல பல வசனங்கள் நம்மளுக்கு தெளிவா காண்பிக்குது. ரோமர் 3வது அதிகாரம் 20வது வசனம் கூட, பாவத்தை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினால் வருகிறபடியால் எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியையினாலே தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லி தெளிவா காண்பிக்கிறாங்க. இப்படி இந்த பாவமானதை உணர்த்துறதற்கு பிரமாணங்களையும் கொடுத்துடுறாங்க. இந்த மாதிரி மனுஷன் தன்னுடைய சுய நிலைமையில, அதாவது தன்னுடைய சுயாதீனத்துல அவன் தேர்ந்தெடுக்கிற விஷயம் தவறாக இருக்கே, அப்போ அவன் ஒரு விஷயத்திற்குள்ளார அடிமைப்பட்டு போகும்போது அதற்குரிய விளைபலன்களையே அவன் சந்திக்கிறான் அப்படிங்கிறது தெரியுது. அப்போ மனுஷன் எதற்கு கீழ்ப்படிந்தா அவன் சரிப்பட முடியும், அதை குறித்த ஒரு வசனத்தை வைத்தே இன்றைக்கான வேத பகுதியை தியானிக்க போறோம். அதற்கான வேத பகுதி ரோமர் 6வது அதிகாரம் வசனம் 16, Romans chapter 6 verse 16. மரணத்துக்கு ஏதுவான பாவத்துக்கானாலும் நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாய் இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா?
அப்போ நாம எதுக்கு நம்மள ஒப்பு கொடுக்கிறோமோ அதுக்கே அடிமையா போறோம். மரணத்துக்கு ஏதுவான பாவத்துக்கா இல்ல நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கா? ஆரம்பத்திலேயே ஆண்டவர் ஒரே ஒரு கட்டளை தான் கொடுத்தாரு. நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனிய புசிக்க வேண்டான்னு சொல்றாரு. அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போனதுனால்தான் பாவத்துக்குள்ளாகிறாங்க. இந்த பாவம்ங்கிறது ரொம்ப கொடியதா இருக்கும்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு தெரியும். ஆனா மனிதனால உணர முடியல. அதை உணர்த்துறதுக்காக பல தலைமுறைகளை கடந்து வந்து அவன் பாவத்துடைய விளைபலன்களை பார்க்கிறான். ஆண்டவர் தேர்ந்தெடுத்த அந்த மக்களுக்கு மாத்திரம் இல்ல, புறஜாதிகளுக்கும் மனசாட்சியிலேயே பிரமாணம் உணர்த்தப்படுகிறது. கொலை செஞ்சா தப்பு, பிறருக்கு விரோதமா பொய் சாட்சி சொன்னா தப்பு, இது எல்லாமே மனிதனுக்கு தெரியாத விஷயமா? அப்படி மனசாட்சியின் மூலமாகவும் பிரமாணங்கள் கொடுக்கப்பட்டு மனிதன் இந்த பாவத்திலிருந்து விலகி இருக்கணும் அப்படின்னு காண்பிக்கப்பட்டாலும் இந்த பாவத்தின் உணர்வு நிலையற்றவனா மனிதன் இருக்கான். அப்ப அவனுக்கு திருப்பியும் கீழ்ப்படிதலை கற்றுக் கொடுக்கறதற்கு இரண்டாம் ஆதாமா ஒருத்தரை அனுப்பி அவரை முன்மாதிரியா வச்சு அவருடைய கீழ்ப்படிதலை பார்த்து அவருடைய ஜீவனை தனக்குள்ள ஏற்றுக்கொள்வதன் மூலமா ஒரு மனிதன் திருப்பியும் இந்த நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்குள்ள வர்றதற்கான ஒரு சாய்ஸ ஆண்டவர் மனிதனுக்கு முன்பாக வைக்கிறாரு. அததான் குறிப்பா இந்த வசனம் நம்மளுக்கு காண்பிக்குது. நமக்கு எல்லாரும் இயேசு கிறிஸ்து முன்மாதிரியா இருக்காரு. அவர் எப்படி பாவத்திற்காக ஒரு தரம் மரித்து நீதிக்காக பிழைத்தாரோ, அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொருத்தர் மூலமா கிருபையினால விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்படுறதுங்கிறது இதுதான். அவரை விசுவாசிச்சு நாமளும் பாவத்திற்கு மரித்தவர்களாய் நீதிக்கு திருப்பியும் பிழைத்து அவருடைய ஜீவன் நமக்குள்ளார வருகிற விதமா நாம அவரை தரித்து கொண்டவர்களா மாறி நம்மளுடைய சாய்ஸை இனிமேலு இந்த நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்குள்ளார உட்படுத்தணுங்கிறது தான் இந்த வசனம் நம்மளுக்கு தெளிவா காண்பிக்குது. இப்போ சாய்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. நாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிச்சிட்டோம், அவரை ஏற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியானவரையும் பெற்றுக்கொண்டோம். அவர் நமக்கு உணர்த்தி நடத்துகிறாரு. நம்ம எதன் பின்னாடி போகிறதுக்கு ரெடியா இருக்கோம்? நமக்கு அவருடைய சத்தத்தை கேட்கணும், அந்த வார்த்தைகளை அறிந்துக்கணுங்கிறதுக்காக தான் சத்திய வேதமும் கைகளில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால்தான் அதை அனுதினமும் தியானிக்கணும், அதை வாசிச்சு வார்த்தைகளை தெரிந்துக்கணும். அந்த சத்தியத்தை அறிந்து கொண்டு அதன்படி நடக்க நடக்க நம்ம இந்த பாவத்திலிருந்து விலகி ஓடிட்டே போவோம். நம்முடைய சாய்ஸ் பரிசுத்த ஆவியானவர் துணை கொண்டு சரியான விஷயம், அதாவது நீதிக்கேதுவான விஷயங்களுக்குள்ளேயே போகும். அந்த கீழ்ப்படிதன் மூலமாகவே நாம நித்திய ஜீவனுக்குள்ள பிரவேசிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய மீட்பின் திட்டத்தை ஆண்டவர் வச்சிருக்காரு. ஆனா இதை நம்ம புரிந்து கொள்கிறோமா? திருப்பி திருப்பியும் பாவத்துல விழுகிறதுக்கு நம்ம விரைந்து ஓடுகிற கால்களை உடையவர்களா இருக்கிறோமே. அதற்காகவே ஆண்டவர் திருப்பியும் நம்மளுக்கு இந்த பாவத்தை குறித்த எச்சரிப்பின் சத்தத்தை விடுவித்து நாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொண்ட விசுவாசத்தை உடையவர்களா இருக்கோம். இந்த உலகத்திற்கு உப்பா இருக்கணும். எல்லாருக்கும் நாம முன்மாதிரியா அவர்களுக்கு முன்பாக நடமாடும் நிருபங்களா ஆண்டவருடைய வார்த்தைகளா பிரதிபலிக்கணும். அப்படி இருக்கும் போதே நம்ம பார்த்து அநேகர் இந்த பாவம் ரொம்ப கொடியதா இருக்கு, இதிலிருந்து விலகி சத்தியத்திற்கு கீழ்ப்பட்டவர்களா நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலை நம்மளுடைய சாய்ஸா எடுக்கணும், நமக்கு கொடுக்கப்பட்ட சுயாதீனத்துல நன்மையை எடுக்க கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற உணர்வுள்ள இருதயத்தை பெற்றுக்கொள்வான். இத நாம அறிந்து கொள்கிறதற்காகவே தேவன் இந்தப்படியான வார்த்தைகளை நமக்கு காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, பாவத்தை எங்களால தனியா மேற்கொள்ள முடியாதுன்னு சொல்லி எங்களுக்காக பிரமாணங்களை கொடுத்து இந்த பாவத்துடைய விளைபலன்களை காண்பிச்சிங்க தகப்பனே. இதையெல்லாம் காண்பிச்சு எங்களுக்காக ஒரு ரட்சகரை அனுப்பி அவரை தாமே ஒப்பு கொடுத்து எங்களுடைய பாவங்களுக்கு அவரை பரிகாரியா மாற்றி அவரை விசுவாசிச்சு பற்றி கொள்வது மூலமா அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து நீதிக்கு பிழைத்திருக்கிறது போல நாங்களும் எங்களுடைய பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைத்து அவரை தரித்து கொண்டவர்களாய் அவரை முன்மாதிரியா வச்சு அவருடைய வார்த்தைகளின் துணை கொண்டு அவருடைய பரிசுத்த ஆவியானவரின் துணை கொண்டு எங்களை பரிசுத்தத்திற்கு ஏதுவா நடத்தி கொள்ள முடியுங்கிறத உம்முடைய வார்த்தைகள் தானே எங்களுக்கு காண்பிக்கிறது தகப்பனே. இந்த வார்த்தைகளை அனுதினமும் மன்னாவாய் உட்கொண்டு பாவத்திலிருந்து விடுபட்டவர்களாய் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சுயாதீனத்துல நன்மையை தேர்வு செய்து நீதிக்கேதுவான கீழ்ப்படிதல்களுக்கு கட்டுப்பட்டு அப்பா உம்முடைய அடிமைகளாய் எங்களை ஒப்பு கொடுக்கிறதுக்கு எங்களை நீங்க அப்பா நடத்துறீங்களே ராஜா. ஆண்டவரே, உம்முடைய கிருபை பெரியது, உம்முடைய மீட்பின் திட்டம் பெரியது. இதை அறிந்து கொள்ளத்தக்க அறிவும் அப்பா உம்முடைய அன்பின் ஆழத்தை உணர்ந்து கொள்ளத்தக்க உணர்வுள்ள இருதயமும் எங்களுக்குள்ள தாங்க ராஜா. நீங்க அப்படியே எங்களை நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.